அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளாசியினாலே இன்றைக்கும் சுத்த சன்மார்க்க சேனலின் சொற்பொழிவு தொடங்குகின்றது. இனி வாரத்துக்கு 3 நாட்கள் மட்டும் இந்த சொற்பொழிவு இதயம் போல 7 மணிக்கு மேலே தொடங்க உள்ளோம். இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற முதல் பகுதி நேற்று கொஞ்சம் பேசப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக ஜீவகாருண்ய முதல் பிரிவிலிருந்து நாம் தொடர்ந்து இந்த சாயங்கால நேரத்தில் பேசக்கூடிய இந்த சொற்பொழிவை தொடங்கி நடத்துவதற்கு வள்ளல் பெருமானை வேண்டி உலகம் முழுவதும் உள்ள ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை உடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வந்தனம் சொல்லி இன்றைய சொற்பொழிவை ஆரம்பிக்கிறோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது வள்ளல் பெருமான் எழுதிய மனுமுறை கண்ட வாசகத்திற்கு அதன் பிறகு எழுதியது ஜீவகாருண்ய ஒழுக்கம். சுத்த சன்மார்க்கத்திற்கு இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கமே மேலானது, முதன்மையானது என்று சொல்லலாம். ஏனென்றால் ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல் சன்மார்க்கம் இல்லை. சன்மார்க்கம் இல்லாத போனால் ஜீவகாருண்ய ஒழுக்கமும் நம்முடைய உள்ளத்திலே இல்லாமல் போய்விடும். ஆகவே இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது என்னவென்றால், ஜீவர்களுக்கு ஜீவர்கள் விஷயமாக, அதாவது மனிதர்களுக்கு மனிதர்கள் ஒரு விஷயமாக உண்டாகின்ற ஆன்மநேய உருக்கத்தை கொண்டு தெய்வ வழிபாடு செய்தல் ஜீவகாருண்யம். ஜீவர்கள் விஷயமாக என்றால் மக்களுக்கு மக்கள் பசியால் பிணியால் பரிதவிக்கிறார்களே என்ற எண்ணத்திலே இந்த ஜீவர்களுக்கு எதையான உதவி செய்ய வேண்டும் என்பது ஆன்ம உருக்கத்தினாலே ஒரு ஜீவனுக்கு இன்னொரு ஜீவனை பார்த்தவுடனே, ஏழைகளை பார்த்தவுடனே, நோயாளிகளை பார்த்தவுடனே, உடல் சுகமில்லாது படுத்த படுக்கையாக இருக்கிற ஆடு மாடுகளை பார்த்தவுடனே கூட அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கமானது, இவர்களெல்லாம் ஒரு காலத்திலே நம்முடைய சகோதரர்கள் அல்லவா என்ற அந்த உருக்கம், அந்த ஜீவனுக்கு ஜீவன் ஏற்படுகின்ற உருக்கத்தை கொண்டு தெய்வ வழிபாடு செய்வதுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம்.
ஜீவர்கள் விஷயமாக ஆன்ம உருக்கம் நமக்கு எப்போது ஏற்படும்? இப்படி எல்லா ஜீவர்களை பார்த்தும், மனிதர்களை பார்த்தும், பச்சை பறவைகளை பார்த்தும் அது கஷ்டப்படுவதை, நீரின்றி உணவின்றி தவிப்பதை பார்க்கும்போது இந்த ஜீவர்கள் விஷயமாக நமக்கு ஆன்ம உருக்கம் எப்போது உண்டாகும் என்றால், ஜீவர்கள் பசி, தாகம், பிணி, மூப்பு, பயம், கொலை இவைகளாலே அவர்கள் துன்பப்படுவதை துக்கப்படுவதை கண்டபோதாயினும், இவ்வாறு உண்டாகும் என்று நாம் அறிந்த போதாயினும் ஏற்படுகின்ற அந்த ஆன்ம உருக்கம்தான் உண்மையான ஜீவகாருண்யம். ஆன்மாவுக்கு ஆன்மா உருகி இப்படி கஷ்டப்படுகிறார்களே மக்கள், இப்படி கஷ்டப்படுகிறதே இந்த ஜீவன்கள் என்று அந்த உருக்கம் வந்தால்தான் நம்முடைய ஜீவகாருண்யம் அந்த ஒழுக்கத்துக்கு நாம் சரியானபடியாக நாம் அதை கடைபிடித்து வாழ்கிறோம் என்பதற்கு அது ஒரு சாட்சி. ஜீவகாருண்யம் உண்டாவதற்கு உரிமை எது? இப்படிப்பட்ட ஜீவகாருண்யம் அந்த ஜீவர்களுக்கும் நமக்கும் இப்படி ஏற்படுவதற்கு என்ன உரிமை என்று கேட்டால், ஜீவர்கள் எல்லாம் சர்வ சக்தியுள்ள கடவுளாலே படைக்கப்பட்டபடியால் எல்லா ஜீவர்களும், மனிதர் முதல் மற்ற எல்லா ஜீவராசிகளும் மற்ற எல்லாமுமே கடவுளினுடைய அருள் சக்தியினாலே படைக்கப்பட்டதனால் நமக்கு உரிமையுள்ள அந்த சகோதரர்கள் ஆவார்கள். இவர்களும் நமக்கு உருவங்கள் வேறாக இருந்தாலும் உயிர் ஒன்றுதானே. ஆகவே அப்படிப்பட்ட சகோதரர்களுக்கு உண்டாகக்கூடிய பாசம் என்று சொல்லக்கூடிய நேசம், அந்த கருணையை, அந்த ஆன்ம நேயத்தை நமக்குள் உற்பத்தி செய்யும். ஜீவர்கள் துன்பப்படுவதை காணும் சிலர் கடின மனம் கொண்டவர்களாக இருக்கிறார்களே, அவர்கள் இறக்கப்படுவதே இல்லையே என்பதை நாம் கூட சில தருணங்களிலே சில இடங்களிலே பார்த்து கொண்டிருப்போம். ஒரு ஜீவன் கஷ்டப்படும் போது, துன்பப்படும் போது அதை உதவி செய்ய வேண்டுமே என்ற எண்ணம் கூட இல்லாத நம் போன்ற மக்களில் சிலரையும் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த துன்பத்தால் துக்கப்படுகிறவர்களுக்கு நமது சகோதரர் என்கிற ஆன்ம அறிவு அவர்களுக்கு அஞ்ஞான காசத்தால் மழுங்கி இருக்கிறது. அஞ்ஞான காசம் என்றால் சரியானபடிக்கு அவர்களுக்கு இன்னும் அறிவு விளக்கத்துக்கு வராத காரணத்தினாலே அவர்களாலே இந்த இரக்க சுபாவத்தை உண்டாக்கி கொள்ள முடியவில்லை. நமது தேகத்தில் ஜீவனாக இருக்கிற ஆன்மாவும், நமது தேகத்திலே என்னவா இருக்கிறது? ஜீவனாக ஆன்மா இருக்கிறது. நமது தேகத்தில் ஜீவனாக இருக்கிற ஆன்மாவும் அறிவாக இருக்கிற கடவுள் விளக்கமும் தவிர, கடவுள் விளக்கம் அறிவாகத்தான் இருக்கிறது. தேகத்திலே ஜீவனாகத்தான் ஆன்மா இருக்கிறது. அறிவாய் இருக்கிற கடவுள் விளக்கமும் தவிர கருவிகரணாதிகள் முதலியவைகள் எல்லாம் சாதாரணமான சடப்பொருள்கள். அதை உதாரணமாக நாம் ஒரு வீடு கட்டி கொள்ளுகிறோம். ஒரு மண்ணினாலே ஒரு வீடு கட்டி வாழ்வதற்கு கொள்வதற்கு நம்மால் முடியும், கட்டி கொள்ளுகிறோம். அந்த வீடு கட்டின அந்த மண் நம்முடைய கரணேந்திரங்களாகிய இந்த உடம்பு உறுப்புகளைப் போல அது எதையும் அறியாது. நமது உடம்புக்கு ஏற்படுகிற நோயை, துக்கத்தை கண்கள் வெளிப்படுத்தும். இந்த கருவிகரணாகிய கரணங்கள் வெளிப்படுத்தாது. ஆகவே அதே போல கடவுளால் நமக்கு கட்டி கொடுக்கப்பட்டது இந்த ஆன்மா வாழ்வதற்கு இறைவனால் கட்டி கொடுக்கப்பட்ட திரேகம் இந்த திரேகம். ஆனால் நாமும் அதே போல குடித்தனம் செய்வதற்கு ஒரு வீடை மண்ணினாலோ செங்கல்லினாலோ கருங்கல்லினாலோ அவர்கள் வசதிக்கேற்ப நாம் கட்டி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இந்த சிறிய தேகத்துக்கு உண்டாகக்கூடிய லாப நஷ்டங்களை, மகிழ்ச்சிகளை இந்த கையோ காலோ கண்ணோ பிரதிபலிக்குமே தவிர துன்பத்தை அனுபவிப்பது, மகிழ்வது அந்த வீட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த மண் சுவர்கள் அல்ல, அந்த வீட்டுக்குள்ளே வாழக்கூடிய மனிதர்கள். அதுபோல இந்த சிறிய திரேகமானது நமக்கு ஆன்மா குடியிருப்பதற்கு இறைவனால் கட்டி கொடுக்கப்பட்டது. இதில் ஏற்பட இன்ப துன்பங்களுக்கெல்லாம் காரணம் நம்முடைய ஆன்மாவின் உருக்கம், அதன் மகிழ்ச்சி, அதனுடைய நோய்வாய்ப்பட்ட தன்மை, இவைகளை கண்கள் காட்டும். மற்றபடி அது அந்த இம்சையை அது வாங்கிக் கொள்வதில்லை. குடும்பத்திலே ஒரு லாப நஷ்டம் ஏற்பட்டு மகிழ்ச்சியாய் குடும்பத்து மக்கள் இருப்பார்கள். அந்த வீடு கோலாகலமாக அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அந்த அலங்கரிக்கப்பட்டிருப்பது எல்லாம் அந்த மண் சுவராகிய அல்லது இந்த மாதிரி உள்ள ஒரு பெரிய மாடி வீடுகளாகிய சிமெண்டினால் செய்யப்பட்ட வீடுகளாக இருந்த போதிலும் அந்த வீடுகள் உணராது. அதிலே உள்ளவர்களுக்குத்தான் அந்த சுகமும் துக்கமும் மகிழ்ச்சியும். அதுபோல நம்முடைய ஆன்மாவுக்குத்தான் நம்முடைய சுகமும் துக்கமும் வளர்ச்சியும் தெரியும். சுகதுக்கங்களை அனுபவிப்பது ஆன்மாதானே தவிர மற்ற ஒன்றும் இல்லை. ஆகையினாலே பளிங்கினால் செய்யப்பட்ட வீட்டுக்குள்ளே இருக்கின்ற அந்த வீட்டுக்காரனுடைய தேக விளக்கமும் அல்லது சோர்வும் பளிங்கு பிரதிபலித்து வெளியே காட்டுகிறது. அதே போல நமது கண்கள் உடம்புக்குள்ளே உள்ள வியாதியின் கொடுமையை அனுபவிக்கும் போது அந்த ஆன்மாதான் பதறும் போது ஆன்மாவுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியையும் இந்த கண்கள் வெளியே காட்டும். அந்த ஆன்மாவுக்கு ஏற்பட்டக்கூடிய ஒரு துன்பத்தையும் அந்த கண்கள் தான் வெளிப்படுத்தும். அறிவு தனித்து நின்று அது பாட்டுக்கு அது வேலை செய்யும். அதுபோல் கண்களில் மலர்ச்சியும் சோர்வும் கண்கள் என்கின்ற உபநயனங்களிலே தோன்றும். ஆன்மாவுக்கு உண்டாகின்ற சுக துக்கங்களை இந்த உபநயனங்கள் என்று சொல்லக்கூடிய வெளியில் அதை தெரியப்படுத்தக்கூடிய விஷயமாக மலர்ச்சியையும் சந்தோஷத்தையும் கண்களை கொண்டு நாம் அறிந்து கொள்ளலாம். அதே போல சுகதுக்கங்களையும் ஆன்மா அனுபவிக்கும் போது அதையும் இந்த பளிங்கு போல் இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி வீடு போல உள்ள நம்முடைய கண்கள் பிரதிபலிக்கும் போது இந்த ஆன்மா சுகத்தில் இருக்கிறது, துக்கத்தில் இருக்கிறது என்பதை அந்த கண்கள் காட்டி கொடுக்கும். ஆகவே அந்த சுகதுக்கங்கள் கண்களுக்கல்ல, அது வெளியே வந்த ஒரு சடம். குடியிருப்பவனுடைய மகிழ்ச்சியும் துக்கமும் வீட்டுக்கு அல்ல, வீட்டிலே குடியிருக்கிற மனிதர்களுக்குத்தான் என்று வள்ளல் பெருமான் சொல்லுகிறார்கள். ஜீவர்கள் அநேகர் பசி, தாகம், பயம் முதலியவற்றினாலே துன்பப்படுகிறார்களே, அது ஏன் என்று கேட்டால், முன்னெடுத்த தேகத்திலே இந்த ஜீவகாருண்யம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணமே இல்லாதபடிக்கு துன்மார்க்கத்திலே வாழ்க்கை நடத்தி வாழ்ந்த ஜீவர்களுக்கு மேற்படி இப்பிறவியிலே இந்த பசி, தாகம் முதலியவைகளை உண்டாகி வருத்தும். பணக்காரர்கள் ஏழைகளை யாரையும் கவனிப்பதில்லை. அவர்களிடத்திலே பணம் இருக்கிறது, வசதி இருக்கிறது, சௌகரியமாக வாழ்கிறார்கள். அந்த பணக்கார வீட்டுக்கு பக்கத்திலே உள்ள ஏழை வாழை குடிசைகளை அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை. அப்படியான கடின சித்தங்கள் ஏற்கனவே அவர்களுக்கு இருந்ததினாலே அதை இந்த பிறவியிலும் அவர்களுக்கு வறுமையும் துன்பமும் வந்து நேரும் என்று வள்ளலார் ஜீவகாருண்ய ஒழுக்கத்திலே அதை நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அதாவது ஜீவர்கள் அநேகர் பசி, தாகம் முதலியவற்றால் துன்பப்படுவது ஏன் என்று ஒரு கேள்வி. அதற்கு விடையாக முன் அவர்கள் எடுத்த தேகத்தில் இந்த ஜீவகாருண்யம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல் துன்மார்க்கத்தில் இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஜீவர்களுக்கு மேற்படி இந்த பிறவியிலே பசியும் தாகமும் உண்டாகி உதவி செய்பவர் எவரும் இல்லாததினாலே அவர்கள் வாடுகின்றார்கள். அப்படி என்றால் முன்தேகம் உண்டென்பது உண்மையா பொய்யா? முன்தேகம் இருக்கிறதா இல்லையா? சில சித்தர்கள் தேகத்தை பற்றி பாடும்போது இந்த தேகமே முன்தேகம் என்பது இல்லை என்ற மாதிரி சித்தர்கள் சிலர் பாடியிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய சன்மார்க்க வள்ளல் நமக்கு முன்தேகம் இருக்கிறது என்று உறுதிபட சொல்லுகிறார்கள். அது எப்படி என்பதையும் விளக்குகிறார்கள். ஒரு வீட்டில் குடக்கூலி கொடுத்து குடித்தனம் செய்ய வந்த ஒரு சம்சாரி, அதற்கு முன் வேறொரு வீட்டில் குடக்கூலி கொடுத்து குடித்தனம் செய்திருப்பான் அல்லவா? இந்த பிறவி வருவதற்கு முன்னாடி நாம் வேறொரு திரேகத்திலே நாம் ஒரு பிரவேசித்து அங்கே குடித்தனம் செய்து கொண்டு இருந்திருப்போம்.
அப்பொழுது அந்த வீடு இல்லாமலே நாம் எங்கும் குடித்தனம் செய்ய முடியாது. இந்த ஆன்மா உடம்பு இல்லாமல் ஆன்மா இருக்காது. அதே போல இந்த உடம்பு இல்லாதபடிக்கு ஆன்மா எப்படி இருக்க முடியாதோ அதுபோல நாம் குடித்தனம் செய்வதற்கு வீடு இல்லாமல் வெறும் பொட்டல் தரையிலே குடித்தனம் செய்ய முடியாது. இப்போது குடித்தனம் செய்யும் வீட்டிலும் இந்த திரேகத்திலும் ஒரு நோய்வாய்ப்பட்டு கலகம் ஏற்பட்டு மரணிக்கும் வேண்டி ஒரு நிலவரம் ஏற்பட்டால் இந்த திரேகம் உயிர் பிரிந்து அடுத்த தேகத்திலே அந்த போய் குடியேறும். இந்த தேகத்திலும் கலகம் நேரிட்டால் என்று வள்ளலார் சொல்லுகிறார். கலகம் நேரிட்டால் என்பது அருந்துதல் பொருந்துதலிலே நாம் சரியான கொள்கையை கடைபிடிக்காமல் மனம் போன போக்கில் குடி கூத்தி என்று அலைந்து திரிந்து பணத்தை தாறுமாறாக செலவு செய்து ருசிக்காக வேண்டியே சாப்பிட்டு சாப்பிட்டு பசி எடுத்த போதிலும் எடுக்காத போதிலும் அவர்கள் பாட்டுக்கு சிலர் நொறுக்கு தீனியை சாப்பிட்டு கொண்டே இருப்பார்கள். இவைகளெல்லாம் கெடுதி என்று அவர்களுக்கு தெரியவில்லை. கையிலே பணம் இருக்கிறது, வசதி இருக்கிறது என்பதற்காக வேண்டி எதை வேண்டுமானாலும் மக்கள் இன்றைக்கு சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதிலேயும் உயிர்களை கொன்று தின்பதற்கு கொஞ்சம் கூட அச்சப்படுவதே இல்லை. இப்படியெல்லாம் சாப்பிடுவதனாலே இவர்கள் பட்ட பாடு, படுகின்ற பாடு எல்லாம் சாப்பாட்டுக்கு படுகின்ற பாடு. இந்த சாப்பாட்டுக்கு படுகின்ற பாடு இறுதியிலே சாவுக்கு படுகின்ற பாடாகவே போய் முடிகிறது. இப்படி முன்னும் பின்னும் இந்த ஜீவனுக்கு தேகங்கள் அடுத்தடுத்து இறைவன் திருக்கருணையினாலே வந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஜீவர்கள் முன் தேகத்தில் செய்த பாவகர்மங்கள் இந்த தேகத்தில் வரும் என்று சொல்லுகிறார்களே, அது எப்படி என்று ஒரு கேள்வி. அதாவது ஜீவர்கள் மனிதர்கள் முன் தேகத்திலே செய்த பாவகர்மங்கள் இந்த தேகத்திலே வரும் என்று சொல்கிறார்களே, அது உண்மையா, அது எப்படி என்பதற்கு வள்ளல் பெருமான் இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்திலே ஒரு விடை சொல்லுகிறார்கள். ஒரு சம்சாரி குடித்தனம் செய்திருந்த வீட்டில் தன் தலைவன் கட்டளையின்படி நடவாமல் துன்மார்க்கர்களை வருவித்து அவர்களோடு கூடி பழகி இருந்தானானால் அந்த சம்சாரி அந்த வீட்டை விட்டு வேறொரு வீட்டில் குடிபுகுந்த காலத்திலும் அந்த துன்மார்க்கர்கள் அவனை தேடிக்கொண்டு அந்த வீட்டிலும் வந்து அவனுடன் பழக்க வழக்கம் வைத்து கொண்டிருப்பார்கள். அதுபோல ஒரு ஜீவன் முன் குடியிருந்த தேகத்தில் கடவுள் கட்டளைப்படி நடவாமல் துன்மார்க்கத்தாலே பாவகர்மங்களை விரும்பி செய்திருந்தானால் அந்த ஜீவன் வேறொரு தேகத்தில் வந்தபோதும் அந்த பாவ கர்மங்கள் இப்போது வந்த தேகத்திலும் வந்து அந்த ஜீவனை சேரும் என்று அறிய வேண்டும். பழக்க வழக்கத்தினாலே துஷ்டர்கள் தேடிக்கொண்டு பழைய நண்பர்கள் நம் குடியிருப்பை விசாரித்து கொண்டு வந்து நம்மை கண்டு பேசுவதைப் போல நம்முடைய முன்வினைக்கு தகுந்தபடியான நல்லதும் கெட்டதும் ஊழ்வினை உறுத்துவதாதல் வந்து எந்த நேரத்திலும் அந்த ஊழ்வினை வந்து மக்களை தாக்கும் என்பது சிலப்பதிகார உண்மை. அதே போல நாம் செய்த நல்வினை தீவினைக்கேற்ப இந்த தேகங்கள் வந்து நாம் எடுத்து வருகிறோம். இந்த தேகங்களிலும் நாம் நல்லது செய்தால் இன்னொரு பிறவி வரும்போது அதே போல சுகமாக வாழலாம். இந்த மனித பிறவியிலே நமக்கு செல்வாக்கும் பணமும் காசும் கடவுளால் கொடுக்கப்படுகிறது. முன்வினை பயனால் வந்து சேர்கிறது. அதுபோலவே வந்தது போலவே எல்லாமும் போய்விடுகிறது. நாம் எவரும் எதையும் இந்த உலகத்துக்கு கொண்டு வந்ததும் இல்லை. அதே போல நாம் எவரும் எதையும் இந்த உலகை விட்டு போகும்போது கொண்டு போவதும் இல்லை. கொண்டு வருந்ததும் ஒன்றுமில்லை, கொண்டு போவதும் ஒன்றுமில்லை. இதை உணர்ந்து கொண்டோமேயானால் இந்த பிறவியிலே நமக்கு வாய்த்த இந்த நல்ல தருணத்திலே மனித ஜீவன்களுக்கு அன்பும் அனுசரணையும் ஆதரவும் கொடுத்து நல்ல விதமாக ஜீவகாருண்ய பணியை தொடர்ந்து செய்து இந்த பிறவியிலேயே வள்ளலார் சொற்ற அந்த இரவாமையை நாம் பெற்றுக்கொள்வதற்கு வழி இருக்கிறது. வள்ளலார் சாதாரணப்பட்டவர் அல்ல, இறைவனாலே வருவிக்க உற்றவர். அவர் வந்த நோக்கமே எல்லா ஜீவர்களையும் மேலேற்றி சன்மார்க்க சங்கத்தில் அடைவித்து அவர்களுக்கும் மேலான ஒரு பரம்பொருள் பற்றிய செய்திகளை தெரிவித்து மேலான மார்க்கத்தில் வாழும்படி செய்து சன்மார்க்க சங்கம் ஒன்றினை அமைத்து இகத்திலே பரத்தை பெற்று அவர்களும் நன்றாக வாழ வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு இறைவனாலே உலகத்துக்கு வருவிக்கப்பட்டவர் நம்முடைய வள்ளல் பெருமான். அவர் வருவிக்கப்பட்டதன் நோக்கமே சன்மார்க்க சங்கம் அமைக்கவும், இந்த மதங்களினாலே மக்கள் ஏற்படுகின்ற துன்பங்களை எல்லாம் போக்கவும், மக்களை எல்லாம் தான் ஏற்படுத்த இருக்கின்ற சன்மார்க்க சங்கத்திலே அடைவித்து அவர்களும் இந்த பிறவியிலேயே மேலான பர இன்பம் என்று சொல்லுவது கடவுளை அறிந்து அடையக்கூடிய அந்த செய்திகளை பர இன்பம். அப்படி இந்த பிறவியிலேயே இப்பிறப்பி தப்பினால், அதாவது இப்பிறவி தப்பினால் வேறு எப்பிறவி வாய்க்குமோ என்று ஒரு பழமொழியும் சொல்வார்கள். அதையும் அனுசரித்து மீண்டும் மீண்டும் நமக்கு கடவுள் இந்த மனித பிறவியை மன்னித்து மன்னித்து கொடுத்து கொண்டு இருப்பது இந்த பிறவியிலாவது இந்த ஜீவனுக்கு அறிவு தெளிவு ஏற்பட்டு நல்லதை செய்து சன்மார்க்கத்திலே இருந்து நிலைத்திருந்து இந்த பிறவியிலாவது இந்த ஆன்மாவை அழிய விடாதபடிக்கு நித்திய தேவகமாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்கு வள்ளல் பெருமானை வழிகாட்டியாக இந்த உலகத்துக்கு இறைவன் அனுப்பி வைத்தார்கள். வள்ளல் பெருமானும் தான் வந்துற்றபடிக்கு ஜீவகாருண்ய ஒழுக்கத்திலே தொடர்ந்து சுத்த சன்மார்க்கத்தை பகுதி பகுதியாக பிரித்து 6000 பாடல்களாக, உரை நடைகளாக, மக்களுக்கு நண்பர்களுக்கு எழுதிய கடிதங்களாக, இப்படி பல விதங்களிலும் இந்த சன்மார்க்கை விவரித்து விவரித்து இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்திலிருந்து தொடர்ந்து வள்ளல் பெருமான் இந்த உரைநடை பகுதியிலே சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். இந்த உரைநடை பகுதியை எடுத்துக்கொண்டு நாம் விளக்கம் செய்வதற்கு ஒரு ஆசைப்பட்டது ஏன் என்றால், இந்த உலக மக்களுக்கு 6000 பாடல்தான் சன்மார்க்கம், அவ்வளவில்தான் நின்று போய்விட்டது என்றுதான் எண்ணிக்கொண்டு பலர் இருக்கிறார்கள். அப்படியல்ல, 6000 பாடல்கள், இந்த முழு உரைநடை பகுதி, ஐயா அவர்கள் எழுதிய 4 விண்ணப்பங்கள், அது தவிர அன்பர்களுக்கு எழுதிய கடிதங்கள் மொத்தமும் சேர்ந்த ஒரு கூட்டு கலவையாக சுத்த சன்மார்க்கம் அமைந்திருக்கிறது. நமக்கு தெரிந்த அளவில் எதையாவது இந்த 10 விஷயத்தில் ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு நாம் சன்மார்க்கத்தை நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொல்ல முடியாது. ஒரு சாம்பார் செய்வதற்கு எப்படி காய்கறிகளை ஒன்று சேர்த்து உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் நறுமணத்தோடு சேர்த்து தாய்மார்கள் ஒரு குழம்பு வைக்கிறார்களோ, அதே போல சுத்த சன்மார்க்கம் எங்க இந்த நல்ல ஒரு பெரிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை உடைய நூலிலே சன்மார்க்கம் என்பது தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. அந்த விளக்கத்தை ஒரே நாளிலே படித்தோ கேள்விப்பட்டோ உங்களுக்கு சொல்லியோ என்னால் புரிய வைக்க முடியாது. ஆகையினாலே சன்மார்க்க அன்பர்கள் உரைநடை பகுதியை படிக்க வேண்டும் என்று உற்சாகம் செய்து அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக வள்ளலார் இருந்ததைப் போல என் மனதிலே உள்ள ஒரு எண்ணமானது தமிழகத்து மக்கள் எல்லாம் அறிவார்ந்தபடிக்கு மூட நம்பிக்கைகள் இல்லாதபடிக்கு வாழ்ந்து எக்கோடி காலமும் சுத்த சன்மார்க்கத்திலே இருந்து இறவாமையை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் இந்த வேலையை எடுத்துக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அனைவரும் இந்த மத மார்க்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சுத்த சன்மார்க்கத்துக்கு வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நிறைவு.